வணக்கம் நண்பர்களே. எல்லா வள ஆதி யோகியின் அருள் உங்களுக்கும் எல்லோருக்கும் எனக்கும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்தனைக்கிறேன். நண்பர்களே, நைட்டு ஏறக்குறைய 10:30 மணி ஆகிட்டுருக்கு. வெளியே நல்ல சரியான குளிர். பாவம் அப்பா அம்மா நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு சில புதுமையான மனிதர்களையும் யதார்த்தமான வாழ்க்கையும் யதார்த்தமான சூழ்நிலையும் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட பார்த்துட்ருப்போம், கற்றுக்கிட்டு இருப்போம். நல்லதை மட்டும் அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கணும், கெட்டதை எடுக்கக்கூடாது. அதுதான் நம்முடைய நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு அறிவும் கூட. ஆனால் நண்பர்களே, ஒருத்தன் எப்படி தொடர்ந்து தப்பு பண்ணிட்டு நான் நல்லவன் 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 சொல்லிகிட்டே இருக்கிறான், அந்த உலகம் நம்புது. என்கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துக்கோ, கெட்டதை எடுத்துக்காதண்ணா. நீங்கள் மாடு கூட சேர்ந்தா புல்லு தான் மேயும், சிங்கத்தை கூட சேர்ந்தா வேட்டையாடி மாமிசத்தை தான் உண்ணணும், பன்னி கூட சேர்ந்தா பீயை தான் தின்னணும். காட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த விலங்கு கூட நம்ம பழகும்போது எது சிங்கம், எது மானு, எது முயல், எது பன்னி, எது நாய் அப்படின்றத பார்த்தெல்லாம் பழக முடியாது. ஒட்டுமொத்தமாக ஒரு விலங்கு கூட நாமளும் ஒரு விலங்காக இருக்கும்போது நம்ம எந்த விலங்கு கூட அதிகமாக சேர்றோமோ அந்த விலங்குடைய குணாதிசயம் தான் ஆகும், நமக்கும் வரும். நீங்கள் ஒரு சிங்க கூட்டத்தோடு இருக்கும்போது அந்த சிங்கத்துடைய வீரமும் அந்த சிங்கத்துடைய விவேகமும் அந்த சிங்கத்துடைய வேட்டையாடுதலையும் கற்றுக்கலாம். ஒரு மானு கூட இருக்கும்போது அதனுடைய நடனத்தையும் அதனுடைய அழகையும் அதனுடைய இயல்பான குணத்தையும் நம்ம கற்றுக்கலாம். சிங்கத்தை கூட சேரும்போது அதை வேட்டையாடி அது என்னத்தை சாப்பிடுவோம், அதை நாம் சாப்பிடலாம். மானு கூட இருக்கும்போது அதனுடைய அழகையும் அதையும் ரசிச்சுக்கிட்டு அது என்ன புல் சாப்பிடணும், அது புல்லு சாப்பிடலாம். ஆனால் ஒரு கேடுகட்ட பன்னி கூட சேர்ந்தா என்ன ஆகும்? ஒரு கேடுகட்ட பன்னி கூட ட்ராவல் பண்ண என்ன வரும்? அது போய் என்னத்தை தின்னும்? நாம் அது கூட சேர்ந்தா நம்ம என்னத்தை தின்னுவோம்? புரிஞ்சுக்க நண்பர்களே, இந்த உலகம் ரொம்ப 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 இயல்பானது. யாருடைய வாழ்க்கையிலையும் யாரையும் தொந்தரவு செய்யாத வரைக்கும் அந்த உலகம் உங்களை நல்லா ஸ்மூத்தாக கொண்டு போகும். ஆனால் அதே தொந்தரவு பண்ணிட்டீங்க, அது இயல்பான குணத்தை காட்டிடும். ஒரே அடி, பொட்டு மேலே ஒரே அடி, பொட்டுன்னு போயிடும். அதனால் நான் என்ன கான்செப்ட் சொல்ல வரேன்றது நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. ஒருத்தன் நல்லவன் அமைதியாகவே இருக்கான்னா நீங்கள் தயவு செஞ்சு அவனை நோண்டி பார்த்துறாதீங்க. அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய விலங்கு தூங்கிட்டு இருக்கும். நீங்கள் கீறி விட்டாவோ இல்லை சுரிஞ்சு விட்டாவோ சும்மாங்கிறது நோண்டி விட்டாவோ அது பொறுக்கிற வரைக்கும் தான் பொறுக்கும். ஒரு நாள் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அந்த காட்டில் அமைதியாக போகிற அந்த விலங்கை வந்து நீங்கள் சும்மா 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 நோண்டினோ சொல்லினோ ஏதாவது பண்ணிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு திரும்பி அடிச்சிச்சு, காட்டுக்கு அது ராஜாவாயிரும். நீங்கள் அந்த உலகத்துலேயே இருக்க மாட்டீங்க, அந்த காட்டிலே இருக்க மாட்டீங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதான் நண்பர்களே. சும்மா சும்மா ஒருத்தனை நீங்கள் நோண்டினுமே கூடாது. சும்மா சும்மா ஒருத்தனை வந்து நீங்கள் பேசுவது. இந்த உலகம் ரொம்ப யதார்த்தமானது, ரொம்ப இயல்பானது நண்பர்களே. தயவு செஞ்சு அந்த உலகத்தோட நீங்கள் சேர்றவங்களோட, நீங்கள் ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஊரோட தொழிலே ஆகட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே ஆகட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஆகட்டும், ஒருத்தவங்க வந்து அடங்கி போயிட்டே இருக்கிறான்னா அவனை சும்மா சும்மா நீங்கள் வந்து தயவு செஞ்சு அவனை வந்து நீங்கள் டார்ச்சர் பண்ணாதீங்க. அவனை வந்து ஃப்ரீயாக விடுங்க. அவனும் உங்கள் கூட சேர்ந்து வாழ்கிற ஒரு மனுஷன் தான். அவனுக்குள்ள 1008 எண்ணம் இருக்கும். உன் மனசில் 1008 கெட்டன இருந்து அது வந்து வெளிப்பட்டுருச்சுன்னா நீ வந்து கூடக்கணும்னு பண்ணக்கூடாது. புரியுதா? அவங்க வேலையை அவங்க பாரு. உங்களுக்கு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, சொந்த பந்தம் இருக்காங்க, உன்னை நம்பி ஒரு பல பேர் இருப்பாங்க. நீ அவங்களுக்கு உழைங்க, தப்பான வழியில் போகாதீங்க. தப்பான வழியில் போனீங்கன்னா, ஏதாவது நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா, ஒரு அருமையான வசனம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் தப்பு பண்ணலாம், அதுக்கான தண்டனை இன்றைக்கி கிடைக்காம இருக்கலாம். ஆனால் சாகிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த தண்டனை கிடைச்சே ஆகும். அதுதான் இயற்கை, அதுதான் உண்மையான தத்துவம், அதுதான் உண்மை. அதனால் யதார்த்தமான வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கீழே வந்து எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்காதீங்க தயவு செஞ்சு நண்பர்களே. அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதில்லை, அவருடைய வாழ்க்கைக்கு நல்லதில்லை, அதனால் ஒரு சுற்றிங்கிற சமுதாயத்துக்கு நல்லதில்லை. எல்லா ஆதியோகி சிவனுடைய சிவனுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு. நான் 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அதில் கடன் வாங்காதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அனாவசியமாக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் தலையிட்டு வம்பில் மாட்டிக்காதீங்க, வெளியில் போகிற ஓனான்னு எடுத்து வெட்டிக்குள்ள விடாதீங்க. நீங்கள் நிம்மதியாக வாழணுன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான செயல் இதுதான். அதே போல் தான் இன்றைக்கி போடுற வீடியோவுடைய ஒட்டுமொத்த உண்மையான கண்டென்ட்டும் தயவு செஞ்சு உங்கள் வழியை நீங்கள் பாருங்கள். மற்றவனை வீணாக சீண்டாதீங்க, அவனுடைய எதிர்ப்பை சம்பாதிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி அமைதியாக போதோ அதே மாதிரி தான் அவனுடைய வாழ்க்கை அமைதியாக போகணும். அதனால் எல்லா வல்ல ஆதியோகியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கட்டும். தயவு செஞ்சு நண்பர்களே இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு யதார்த்தமான வீடியோவில் வர ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை, சத்தியம். அதனால் இப்போ கூட சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கை மட்டும் வாழுங்க. உங்களை நம்பிக்கிறவங்களை வந்து ரொம்ப உதவி பண்ணாலும் உபத்திரம் பண்ணாதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்க ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி அதில் இருக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.